Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC குரூப் 2 ஓகேங்களா, அதாவது டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, அந்த குரூப் 2ஓட SYLLABUS DECODING தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் குரூப் 2 பற்றின மட்டும் தான் பார்க்க போகிறோம். 2A பற்றி தனியாக பார்க்கலாம். ஓகேங்களா? நமக்கு 2 வந்து டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம், 2A வந்து அப்ஜெக்டிவ் எக்ஸாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம குரூப் 2 டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் மட்டும் தான் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஓகே. இந்த நியூ சிலபஸ் வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருந்தாங்க, அது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அதில் என்னென்ன எப்படி டீகோட் பண்ணலாம், என்னென்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்தராக பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நமக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் நமக்கு என்ன சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு மோஸ்ட்லி உங்களுக்கு நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. நமக்கு முன்னாடி வந்து சோஷியல் இஷ்யூஸ் இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும், சயின்ஸ் இருக்கும், and current affairs national level and state லெவல்னு சொல்லிட்டு 5 டாபிக் இருந்திருக்கும். இப்போ அதை மாற்றி நமக்கு 7 டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வந்து இன்டர்வியூ கிடையாது. லாஸ்ட் டைம் நமக்கு இன்டர்வியூ இருந்துச்சு 2 2A போஸ்ட்டுக்கு. இல்லை, இதெல்லாம் தான் முக்கியமான சேஞ்சஸ். இப்போ வந்து இந்த புதுசாக 7 டாபிக் சேர்த்துருக்காங்கல்ல, அதில் என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்ப்போம். ஒரு ஒரு சப்ஜெக்ட்ஸ்க்குள்ளே எத்தனை டாபிக்ஸ் மெயின் டாபிக்ஸ்க்கு வருது, அதுக்குள்ளே எத்தனை சப் டாபிக்ஸ் வருதுன்றது எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சப்ஜெக்ட்னு பார்த்தா நமக்கு மொத்தமாக 7 சப்ஜெக்ட் வருது. டாபிக் வைஸ் பார்த்தா நமக்கு 79 டாபிக்ஸ் வருது. ஓகேங்களா? இதுதான் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தரும் வந்து இந்த சிலபஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நமக்கு சிலபஸ் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுமே அந்த வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. இல்லை நான் அந்த நம்ம டெலிகிராம் குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்க சிலபஸை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த டீகோட் பண்ணணும். ஓகேங்களா? எந்தெந்த ஏரியாவும் தனித்தனியாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களோட ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா என்ன கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த 7 சப்ஜெக்ட்டுக்கும் 7 நோட்டு தனியாக போட்டுடுங்க. ஒன்று ஒன்றுத்துலேயும் வந்து இப்போ ஒரு ஒரு பார்ட்டுக்கும் அந்த நோட்டில் இப்போ வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ஒரு நோட்டு போகிறீங்கன்னா அந்த மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் இந்த சிலபஸை எடுத்து நீங்கள் ஒட்டியிருக்கணும். ஓகேங்களா? இந்த சிலபஸ் TNPSCயில் விட்ட சிலபஸை விட்டுருக்கணும். அதுக்கப்புறமேட்டா டீகோட் பண்ணது. ஓகேங்களா? டீகோட் பண்ணது மீன்ஸ் இதுதான். ஓகேங்களா? மாடர்ன் ஹிஸ்ட்ரி வந்து எப்படி படிச்சிருக்கோம்னா அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ், ஐரோப்பியர்கள் வருகிறேன்னு சொல்லிட்டு யூரோப்பியர்கள் எப்போ வந்து அந்த போர்ச்சுகீஸ்லேருந்து வருவாங்க தெரியுமா? Portuguese, Dutch, English, Danish, French. அவங்க வந்து இங்கே வந்து எப்படி கடைசியில் பிரிட்டிஷ் வந்து அவங்களோட ஆட்சி எப்படி நிறுவனாங்க, எப்படி மற்றவங்க எல்லாரையும் வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க, போர்ச்சுகீஸ், டச்சு, டேனிஷ், ஃப்ரெஞ்சு எல்லாத்தையும் இது எல்லாமே. அண்ட் வந்து இங்கே இருக்க ராஜாக்கள்லாம் வந்து என்னென்ன வாரெல்லாம் வச்சு வாரல் பேட்டில்லாம் வந்து வின் பண்ணி இங்கே வந்து ஒரு கன்சால்டேட்டாக ஒரு ஆட்சியை கொண்டு வந்தான்றதை பற்றி அதை படிக்கிறது வந்து advent of European first topic. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு டாப்பிக்கை நீங்கள் பிரிக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு நான் இங்கே பிரித்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் பர்சனலாகவும் ஒரு ஒரு டாபிக் எடுத்து நீங்கள் அதை மாதிரி பிரிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா early uprising against British rule. அப்போது இங்கே அந்த மாதிரி அவங்க வந்து எல்லாரையும் பிடிச்சிட்டு ஆட்சி அமைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள். அவங்க யார்? ஓகேங்களா? அந்த ஆர்டரில் யார் யாரெல்லாம் வராங்கன்றது அதான் early uprising against the British rule. அப்போ அதுபடி பார்த்தா பாளையக்காரர்கள் வருவாங்க, அப்புறம் சவுத் இந்தியன் ரிபெல்லியன், அப்புறம் வெள்ளூர் முட்டினிட்டி இது வரும். அதுக்கப்புறமேட்டா தான் வந்து இந்தியன் லெவலில் வரும். இந்தியா லெவலில் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்னு வரும். அதில் நம்ம 4 பேஸாக பிரிச்சிருப்போம்: மாடரேட்ஸு, எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு, டெரரிஸ்ட் மூவ்மெண்ட்டு, காந்தியன் எரான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி அப்போ இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் என்னென்னலாம் வந்துச்சு, யார் யாருக்காக குரல் கொடுத்தாங்கன்றது அடுத்த டாப்பிக்காக பிடிச்சிருக்கும். Early stages of freedom movement இந்த Tamil Nadu, first voice for freedom struggle from Tamil Nadu. ஓகேங்களா? அதில் யார் யார்? Pulithevar, Veerapandiya Kattabomman, Dheeran Chinnamalai, Velu Nachiyar, Kuyili and others. ஓகேங்களா? And role of Tamil Nadu in freedom struggle. அதில் தமிழ்நாடு ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு முக்கியமான சில தலைவர் பேர்லாம் கொடுத்துருப்பாங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் இது எல்லாத்தையும் இதில் கொடுத்துருக்க தலைவர் பேர்லாம் அது அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஒரு 10 to 15 mark அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டா இந்த அதர்ஸ்க்கு போங்க. ஓகேங்களா? இதில் மேக்ஸிமம் வந்து இதுலேருந்து இப்போது ஒரு 90% ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து இந்த கொடுத்துருக்க டாபிக்ஸ்ல இதுல வந்துட்டு தான் கேட்பாங்க. அதர்ஸில் ஏதாவது 1 2 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அதர்ஸ் எப்படி கவர் பண்ணுறதுன்னா, இப்போ இந்த வருஷம் வந்து வேறு யாராவது இப்போ ஒரு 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 தலைவருக்கு வந்து இப்போ ஒரு 100வது வருஷம் இல்லை 200வது வருஷம் இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேஷனு இல்லை ஏதாவது செலவு நிறுவி இருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது தலைவர்கள் நியூஸ் பேப்பரில் வந்தோ அந்த மாதிரி எதாவது இருந்தால் தான் இந்த அதர்ஸ் ஏரியாலேருந்து வரும். அதை தவிர்த்து மிச்சம் எல்லாமே மோஸ்ட்லி வந்து இந்த கொடுத்துருக்க சிலபஸ்லேயே வந்துடும். ஓகேங்களா? இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால் ஃபஸ்ட்டு இதற்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸில் எந்த யாராவது தலைவர்களை பற்றியோ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை பற்றியோ ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா அதை பற்றி பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்புறம் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ஸ், விடுதலை போராட்டத்தின் வகையில் என்னென்ன சாக்ரிஃபைஸ் இருந்தது, என்னென்ன நியூஸ் பேப்பர் மேகசின்ஸ்லாம் எப்படி பண்ணாங்க, லிட்ரேச்சரு, இந்த நாடகம் போடுறது, பாடல் பாடுறது, பாரதியார், இதெல்லாம் வந்து அவங்களோட ஸ்ட்ரகிள் வந்து அது ஒரு டைப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் அது ஒரு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். And contribution of women in the freedom struggle and social work. அப்போ அதில் யார் யாரெல்லாம் முக்கியமான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம், கடலூர் அஞ்சலை அம்மாள், தில்லை வள்ளியம்மை, இந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்து வந்து impact of British rule. British rule இருந்தாலும் இங்கே என்னென்னலாம் இம்பாக்ட் இருந்துச்சு, தாக்கம் இருந்துச்சுன்றதை பற்றி அது தனியாக 8வது டாபிக். அண்டு 9th topic வந்து origin and growth of social justice ideology. அதில் வந்து social religious movement, political parties and achievements, அந்த ஏரியாஸ் எல்லாம் வந்துடும். ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணுவேன். நமக்கு சோஷியல் இஷ்யூஸோ கரண்ட் இது சயின்ஸ் பார்ட்டோ இதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்னு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
இங்கே பாருங்கள். அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் வரும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் டீகோட் பண்ணணும். இப்போ ஹிஸ்ட்ரிக்கு சொன்னால் தெரியுமா, இந்த மாதிரி நீங்கள் இந்த சிலபஸ் ஒரு பேஜில் நீங்கள் உங்கள் நோட்டில் ஒட்டி இருக்கணும். அண்டு இந்த மாதிரி டீகோட் பண்ண சிலபஸை எடுத்து நீங்கள் இந்த சைட் இன்னொரு பேஜில் நீங்கள் ஒட்டியிருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இப்போ ஹிஸ்ட்ரி எடுத்தோம்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் இருக்க ஹெட்டிங்கை பற்றின ஒரு ஓவரால் ஐடியா இருக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மெயினாக இருக்க 8 ஹெட்டிங் இருக்குல்ல, advent of Europeans, early uprising against British rule, Indian national movement, early stages of freedom movement in Tamil Nadu, role of Tamil Nadu in freedom struggle, types of freedom struggle, contribution of women in freedom struggle, impact of British India, origin and growth of Tamil social justice ideology. ஓகேங்களா? இந்த மாதிரி இது ஒன்று ஒன்று வந்து ஃபஸ்ட்டு இதை படிங்க. அது கூட என்னென்ன டாபிக்ஸ்லாம் வரும்ன்றதை பாருங்கள். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு புக் எடுத்து பார்க்குறீங்களா, இல்லை நியூஸ் பேப்பர் ஒரு இஷ்யூ படிக்கிறீங்கன்னா அந்த வேர்டு வந்து உங்களுக்கு நமக்கு சிலபஸில் நமக்கு கவர் ஆக்குற மாதிரி இருந்தால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமான கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அதுக்கு படிக்கணும். ஓகேங்களா? அதுக்கு ரிலேட்டடாக நோட்ஸ் எடுத்து வைக்கணும். அண்ட் வந்து முக்கியமாக ஒன்று, இப்போ ஏர்லி ஸ்டேஜில் நமக்கு டைம் இருக்குது குரூப் 2 மெயின்ஸ்க்கு. ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், இப்போதைக்கு கண்டிப்பாக வந்து நோட் போட்டு உங்களோட ஓன் நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு கடைசியில் கை கொடுக்கும். நமக்கு லாஸ்ட் டைம்லேயே நம்ம நிறைய சொல்லியிருந்தோம் அந்த மாதிரியே. ஓகேங்களா? உங்கள் நோட்ஸ் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் நிறைய மெட்டீரியல்ஸ் விதவிதமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? புதுசு புதுசாக ஒரு ஒரு இன்ஸ்டியூட்லேருந்தோ இங்கே இல்லை ஏதோ ஒரு புக் கம்பெனிலேருந்தோ உங்களுக்கு புக்ஸ் கொடுத்துட்டே தான் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஒன்று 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 ஒரு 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 இது ஒரு ஒரு பார்ட் ஒரு ஒரு இதில் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்க மாதிரி இருக்கும். கடைசி வரலுமே மெட்டீரியல் தேடிட்டு அதை பின்னாடியே ஓடிட்டு இருந்தவங்களாம் மோஸ்ட்லி யாருக்குமே ரிசல்ட் வரலை. ஓகேங்களா? அதனால் உங்களுக்கான நோட்ஸை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒன்றும் பெருசாக கஷ்டம் இல்லை. நமக்கு எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரிலிம்ஸ்க்கு படித்த டாபிக்ஸ் தான், ஆல்ரெடி நமக்கு குரூப் 1ல் இருக்க டாபிக்ஸ் தான். ஓகேங்களா? எதுவுமே நமக்கு பெருசாக வந்து ரொம்ப புதுசாலாம் இல்லை, ஏதோ ஒரு சில ஏரியாஸ் தான் நமக்கு புதுசாக இருக்குது. ஓகேங்களா? நமக்கு அதுவும் குரூப் 2ல் பார்த்தோம்னா இந்த இன்டெலிஜென்ஸ் 2Aல இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் சில ஏரியாஸ்ல நமக்கு புதுசு தான் இருக்குது. இந்த அட்ரஸ் அலைன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இதில் மோஸ்ட்லி வந்து நமக்கு சேமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு என்னென்னா ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்றதை பார்த்துட்டு நோட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நான் வேர் டு ஸ்டடி முடிஞ்ச வரலும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு 1 or 2 டேஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? Where to study first school books எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. அண்ட் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக் தான். ஓகேங்களா? ஏதாவது ஒன்று தான். இப்போ சோஷியல் இஷ்யூஸ்னு எடுத்தோம்னா அந்த ஸ்கூல் புக்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு புக்கு ராமாஜாவோ ஏதாவது ஒரு புக்கு நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ polity, constitution, polity and governance in India specific reference to தமிழ்நாடுனா ஏதாவது நம்ம ஸ்கூல் புக்ஸ் எங்கே கவர் ஆகுதுன்றது நமக்கு பார்த்துட்டு ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் புக், இப்போ லக்ஷ்மிகாந்த்னா லக்ஷ்மிகாந்த் புக்கு மட்டும். ஓகேங்களா? அதில் கான்ஸ்டியூஷன் பாலிட்டியை மட்டும் பார்த்துக்கணும். இப்போ கவர்னன்ஸுக்குன்னா கவர்னன்ஸ்க்கு என்ன புக் ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ கவர்னன்ஸுக்கு நமக்கு லக்ஷ்மிகாந்த் கவர்னன்ஸுக்கு வந்து லக்ஷ்மிகாந்த் ஒரு புக் போட்டிருக்கு, அதுவும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜினா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஸ்கூல் புக்ஸ்ல எங்கே கவர் ஆகுது, அதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ரெஃபரன்ஸ் மெட்டீரியல். ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அண்ட் வந்து இதை வச்சுக்கிட்டு உங்கள் நோட் இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நோட்ஸ் எழுதாதீங்க. ஃபஸ்ட்டு படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு ஃபஸ்ட் ரீடிங் செகண்ட் ரீடிங் விட்டுட்டு தேர்ட் ரீடிங் அப்புறம் தான் நீங்கள் அதில் நோட்ஸ் எழுதணும். ஓகேங்களா? அந்த மாதிரி எழுதுனா தான் உங்களுக்கு எது எது கரெக்டான பாயிண்ட், எது வேலிடான பாயிண்ட்ன்றது உங்களுக்கு புரிய வரும். ஓகேங்களா? அது நான் பின்னாடி அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, எப்படி நோட்ஸ் எழுதணும்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இதை மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? வேர் டு ஸ்டடி இந்த ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பாருங்கள். ஏதாவது ஒரு சோர்ஸ் மெட்டீரியல், ஒரு சப்ஜெக்ட்க்கு ஒரு சோர்ஸ் மெட்டீரியல் மட்டும் எதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதையே நீங்கள் திரும்ப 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 படிக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மெட்டீரியல்ஸ் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஓடக்கூடாது. அது போயிட்டே இருந்ததுன்னா ஓடிக்கிட்டே தான் இருப்போம் கடைசி வரலும். இதை ஒன்று மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து சப்ஜெக்ட் வெயிட்டேஜ் பொறுத்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? நமக்கு இங்கே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க 7 யூனிட் கொடுத்துருக்காங்களே, அதில் மேக்ஸிமம் மார்க் வருது வந்து 60 மார்க் வருது யூனிட் 5ல constitution, polity and governance in India with specific reference to Tamil Nadu. ஓகேங்க. அப்போ இதில் வந்து நமக்கு என்ன வருதுன்னா பாலிட்டி ரிலேட்டடாகவும் வருது, அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாகவும் வருது. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் வந்து இதில் மார்க் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஏரியாஸ் தான். அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா நமக்கு சோஷியல் இஷ்யூஸ் இன் இந்தியா வந்து special with specific reference to Tamil Nadu. இது நமக்கு லாஸ்ட் குரூப் 2லேயும் இருந்த சேம் சிலபஸ் தான், அதனால் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை. அண்ட் வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ சிலபஸ் அதில் குறைச்சியும் இருக்காங்க. அண்ட் வெயிட்டேஜும் குறைச்சிருக்கு. 50 மார்க் தான், 8 டாபிக் தான் இருக்கும். ஓகேங்களா? அதுவும் ரொம்ப சிம்பிளான டாபிக் இந்த 8 டாப்பிக்கும். இந்த நீங்கள் உட்காந்து இந்த சோஷியல் இஷ்யூஸில் இந்த 50 மார்க் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சி உட்காந்து இப்போ ஃப்ரீயாக இருக்க டைமில் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒன் வீக்கில் நீங்கள் அதை ஈஸியாக முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே social issue in India specific reference to Tamil Nadu, population explosion, மக்கள் தொகையை பற்றி ஃபஸ்ட்டு டாபிக். அதுக்கு அடுத்து வந்து ஹெல்த் கேரு, அதுக்கு அடுத்து சைல்டு லேபரை பற்றி அண்ட் உமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி, marginalised groups, social changes, impact of violence on society, and வந்து கரண்ட் இஷ்யூஸில் ஏதாச்சும் இருக்கான்றது. ஓகேங்களா? இவ்வளோ தான் நமக்கு சோஷியல் இஷ்யூவில். நீங்கள் கரெக்டாக நீங்கள் உட்காந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஏற்கனவே நீங்கள் படித்ததே இல்லை சோஷியல் இஷ்யூ, இப்போ தான் படிக்க போகிறேன், இப்போ ஃப்ரெஷ்ஷாக எடுத்தால் கூட அதிகபட்சம் ஒரு வாரத்தில் இதை முடிச்சிடலாம். ஓகேங்களா? ரெஃபரன்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது ஒரு புக்கை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம ராமோஜா புக்கே பெஸ்ட்டு. ஓகேங்களா? எடுத்து வச்சு நீங்கள் பாட்டு ஒரு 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 டாபிக் இப்போ எப்படி இப்போ பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் எடுத்தா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனை பற்றி ஒரு பேசிக்கான டெஃபினேஷன். ஓகேங்களா? அந்த டெஃபினேஷன் வந்து என்னென்னா உங்கள் கன்வீனியன்ட் இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் ஆர்கனைசேஷன் சொன்னதாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ யூஎன்ஓ சொல்கிறதோ இல்லை வேர்ல்டு பேங்க் சொல்கிறதோ, இல்லை இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தா நித்தி ஆயோக் சொல்கிறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்டான இதை எடுத்து ஒரு இது எடுத்து போட்டிருக்கணும், ஒரு டெஃபினேஷன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இப்போ கரண்ட் டேட்டா என்னென்ன இருக்குது, ஓகேங்களா? இப்போ பாப்புலேஷன் இந்தியா, இப்போ வேர்ல்டு லெவலில் பாப்புலேஷன் ஸ்டேட்டஸ் என்ன, இந்தியா எந்த லெவலில் இருக்குது, தமிழ்நாடு எந்த லெவலில் இருக்குன்றத மாதிரி எடுத்துக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி பேசிக்காக அந்த டாபிக் பற்றி சில இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போகணும். அதுக்குள்ளே ஃபெர்டிலிட்டி, இப்போ ஃபெர்டிலிட்டினா ஃபெர்டிலிட்டியை பற்றி நம்ம ஒரு அதில் டாப் டு பாட்டம், ஓகேங்களா, என்னென்னலாம் இருக்குது, ஒரு மினிமம் ஒரு 10 to 15 mark, ஒரு அதிகபட்சம் ஒரு 2 to 3 பேஜில் அந்த இதை முடிச்சணும் ஒரு டாபிக் எடுத்தோம்னா. இப்போ ஃபெர்டிலிட்டின்னா என்ன, அதை பற்றின ஒரு பேசிக்கான ஒரு ஐடியா இருக்கணும். அப்போ இப்போ ஃபெர்டிலிட்டி ரேட் என்ன, இந்த ஏஜ் சொல்லுவாங்க, அந்த சைல்டு பர்த் ஏஜ் கொடுக்குறது 15 to 45 age நினைக்கிறேன், ஓகேங்களா? அந்த மாதிரி எது எது அந்த மாதிரி பேசிக்கான டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்போ மார்ட்டாலிட்டி, மைக்ரேஷனு, மார்பிலிட்டி, சென்சஸ் 2011 என்னென்ன டேட்டாஸ்லாம் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அப்போ அந்த சென்செக்ஸில் நீங்கள் பார்க்கணும் எந்த ஸ்டேட் வந்து அதிகமான பாப்புலேஷன் இருக்குது, எது லோவஸ்ட் பாப்புலேஷன் இருக்குது, அது மாதிரி எல்லாமே பார்க்கணும், ஓகேங்களா? அதுக்குள்ளவே வந்து நம்ம மெட்டர்னல் மார்ட்டாலிட்டி ரேட் அந்த மாதிரி நிறைய இது சின்ன சின்ன இது வரும், அது எல்லாத்த பற்றியும் ஒரு பேசிக்கான ஐடியா உங்களுக்கு இருந்துடணும், ஓகேங்களா? அண்ட் பாப்புலேஷன் கண்ட்ரோல் ப்ரோக்ராம்ஸ்க்கு வந்து இப்போ என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நேஷனல் பாப்புலேஷன் பாலிசி 2000 பற்றி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நமக்கு ஜென்ரலாக வெறும்னா பாலிசின்னு கொடுப்பாங்க. இப்போ ஸ்பெசிஃபிக்காக நேஷனல் பாப்புலேஷன் பாலிசி 2000 கொடுக்குறாங்கன்னா அப்போ அதை நம்ம இன்னும் கொஞ்சம் கீனாக படுத்திக்கணும். ஒரு 15 மார்க் அளவுக்கு நம்ம அதுக்கு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? அதை பற்றிலாம் நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி டேரெக்டாக இருக்க டாபிக்ஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு நம்ம நோட்ஸ் கொடுத்துட்றோம். அண்ட் வந்து வீடியோ கிளாஸஸாகவும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. And family planning and its achievement. அப்போ இந்த ஃபேமிலி பிளானிங் பார்க்குறப்போ கொஞ்சம் டீட்டெயிலாகவும் பார்த்துக்கணும், ஓகேங்களா? அந்த ஃபேமிலி பிளானிங் வந்து ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ நிறைய ஸ்டேட்ஸ் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு, கேரளா அதெல்லாம் வந்து நல்லா இந்த ஃபேமிலி பிளானிங் ப்ரோக்ராம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. பட் அதால் என்ன சாதகங்கள் என்ன பாதகங்கள்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இப்போ வந்து நார்த் இந்தியாவில் அந்த ஃபேமிலி பிளானிங் இதெல்லாம் அந்த மாதிரி சரியாக பண்ணுறதில்ல, ஓகேங்களா? பட் நம்ம அதை பண்ணி நம்ம குறைஞ்சிருக்கோம். பட் ஆனால் இப்போது டேக்ஸ் ஷேரிங் அண்ட் மற்ற இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ அங்கே பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, அதனால அவங்களுக்கு நிறைய பண்ணணும், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமும் வருது. அப்போ அதில் என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். அதில் ஒன்று ஒன்று நம்ம கிளாஸஸில் பார்க்கலாம். அண்ட் ஹெல்த் கேர், இது மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சப் டாபிக்ஸ்க்கும் நமக்கு ஒரு நோட்ஸ் இருக்கணும், ஓகேங்களா? அதை பற்றி நமக்கு ஒரு ஐடியா இருக்கணும், ஓகேங்களா? இப்போ உமன் எம்பவர்மெண்ட்னா இப்போ சோஷியல் இஷ்யூஸ்லேயே பார்த்தா நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியான்னு பார்த்தா இந்த உமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி இருக்கும், ஓகேங்களா? எந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்னா நீங்கள் எடுத்து பாருங்கள், உமன் ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின்ஸ் இல்லாமல் கொஸ்டின் பேப்பரே இருக்காது.
ஓகேங்களா? அப்போ அதில் கொஞ்சம் கீனாக படிக்கணும். ஓகேங்களா? நம்ம அப்கமிங் வீடியோஸில் எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்குள்ளே எந்தெந்த டாப்பிக்கில் எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியாஸ் எல்லாமே நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ social issue 50 mark second weightage. அதுக்கப்புறமேட்டா நமக்கு ஹிஸ்ட்ரியில் 40 மார்க்கு, சயின்ஸ் அண்ட் டெக்கில் 40 மார்க்கு, ஜாகிரபி ஆஃப் இந்தியாவில் 40 மார்க்கு, இந்தியன் எக்கனாமியில் 40 மார்க்கு. ஓகேங்களா? அண்ட் வந்து தமிழ் சொசைட்டி கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜில் வந்து நமக்கு 30 மார்க். இதுதான் சப்ஜெக்ட் வெயிட்டேஜ். இதில் நீங்கள் இந்த வெயிட்டேஜை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து ஆர்டரும் நீங்கள் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமேட்டா நீங்கள் இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இதெல்லாம் வந்து ரொம்ப வாஸ்ட்டாக இருக்குது சப்ஜெக்ட். ஓகேங்களா? இப்போ கொடுத்துருக்க சிலபஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் லாஸ்ட்டாக படிக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் இந்த இப்போ கான்ஸ்டியூஷனோ சோஷியல் இஷ்யூவோ இதெல்லாம் படிக்கிறீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ மாடர்ன் ஹிஸ்ட்ரி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா கான்ஸ்டியூஷன் அண்ட் சோஷியல் இஷ்யூஸு இதை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டா மாடர்ன் ஹிஸ்ட்ரி அண்ட் இந்த எக்கனாமி பார்ட்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, அதில் ஈஸியாக முடிச்சோம். லாஸ்ட்டாக நீங்கள் சயின்ஸ் இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கிறதுக்கு உங்களோட ப்ரையாரிட்டியாக வச்சுக்கலாம். ஓகே, ஏன்னா ஒரு சப்ஜெக்ட் இல்லை ரெண்டு சப்ஜெக்ட் நம்ம முடிச்சிட்டோம்னா அதிலே நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அந்த கான்ஃபிடன்ஸ்லேயே நம்ம அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்க சப்ஜெக்ட்ஸ் நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இது பாருங்கள், இதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கொச கொச்ச கொச்சன்னு சிலபஸ் இருக்கும் சொல்லிட்டு சிலபஸ் இந்த மாதிரி கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்கும். அதை எடுத்து வச்சு நீங்கள் இது பண்ணிக்காதீங்க, குழம்பிக்காதீங்க. தெளிவாக நீட்டாக வந்து நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்குன்னு நமக்கு தெரியணும். ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு தனியாக பிரித்து கொடுத்துருக்கோம். நீங்களும் உங்கள் நோட்டில் இந்த மாதிரி பிரித்து எடுத்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எப்படி பிரிக்கிறது என்னன்னு தெரியலன்னா நமக்கு அங்கே நமக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அங்கேயே நமக்கு ஸ்பெசிஃபிக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் கொடுத்துட்டா அதுக்குள்ள fertility rate, mortality rate, migration, morbidity, census 2011, population control programmes, national population policy 2000, family planning and its achievement. ஓகேங்களா? இது வரலும் ஒரு டாபிக். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஹெல்த் கேர். ஹெல்த் கேருக்குள்ளே போயிட்டா poor sanitation, rural and urban disparities, poor infrastructure, insufficient health care delivery, role of Panchayat Raj and urban development agency, health policy in India, health care programmes in India. இது வரலும் செகண்ட் இப்போ. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை தான் வந்து நம்ம உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு நாள் பிடிச்சி சப்ஜெக்ட் வந்து டீகோட் பண்ணியிருக்கோம். இந்த டீகோட் சப்ஜெக்டை நீங்கள் டீகோட் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும், எது எது எங்கேன்னு இருக்குது, என்னென்ன போகுதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த கான்ட்ரிபியூஷன் ஆஃப் உமன்ஸ் இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அண்ட் சோஷியல் ஒர்க்னா அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு ஓவராலாக பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்ட இதில் வந்து இப்போ முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரை பற்றி முத்துலட்சுமி அம்மையாரை பற்றி படிக்கிறீங்கன்னா இதை பற்றி தெளிவாக படிங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்துட்டு படிங்க. ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கோங்க, அதுலேயும் நோட் படிங்க. ஒரு முறைக்கு 2 முறை படிச்சுட்டு மூணாவது டைம் படிக்கிறப்போ நீங்கள் நோட்ஸ் எழுதுங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை பற்றி ஓரளவுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருச்சு அந்த மாதிரினா இப்போது அந்த டாபிக் ஓவர். அப்போ நீங்கள் ஒரு டிக் போட்டுக்கோங்க. அப்போ மூவலூர் ராமாமிர்தம் அவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு நோட்ஸ் போட்டு டிக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கையும் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து இதில் கொடுத்துருக்க அந்த 4 பேரும் கண்டிப்பாக படிச்சுக்கணும். அதர்ஸ் வந்து நான் முன்னாடி சொன்னால எல்லாரையும் நம்மளால படிக்க முடியாது. ரொம்ப முக்கியமான இருக்கவங்களை படிச்சுக்கோங்க. அண்டு இப்போ ரீசெண்டாக நியூஸ் பேப்பரில் ஏதாச்சும் வருது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து குயிலிக்கு வந்து இந்த ஒரு ஊரில் சிலை திறந்தாங்க. அப்போ அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கவங்க அந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் வர்றதுலாம் மட்டும் இந்த அதர்ஸ் ஏரியாஸ் நீங்கள் கவர் பண்ணணும். அப்போ உங்களுக்கு எப்போ அது இந்த மாதிரி நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிறப்போ தெரியும்னா, நீங்கள் உங்களோட சப்ஜெக்டை வந்து இந்த மாதிரி டீகோட் பண்ணி தெளிவாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் உங்களுக்கு அது புரிய வரும். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு இப்போதைக்கு நீங்கள் தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு குரூப் 2 ப்ரிப்பரேஷன் பற்றி எதுவுமே தெரியாதுன்னா ஒன்றும் இல்லை, இந்த சிலபஸ் இப்படி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி வந்து டீகோட் பண்ணுங்கள். சிலபஸ் எப்படி இருக்கும் இந்த மாதிரி எடுத்து தனியாக ஒரு நோட்டு போடுங்க. 7 சப்ஜெக்ட்டுக்கும் 7 நோட்டு போடுங்க. 7 நோட்டு போட்டுட்டு இந்த மாதிரி டீகோட் பண்ணிவிட்டு அந்த சிலபஸே வந்து லைன் பை லைன் படிங்க. ஓகேங்களா? லைன் பை லைன் படிச்சுட்டு இந்த ஒரு அதிகபட்சம் நீங்கள் 2-3 நாள் கூட எடுத்துக்கலாம். லைன் பை லைன் படித்து இதில் எந்த டாபிக்னாலும் சரி, இப்போ கீழடி பற்றி நீங்கள் நியூஸ் பேப்பரில் ஒரு இடத்த படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கீழடி பற்றி படிக்கிறப்போ உங்களுக்கு டக்குன்னு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகணும். ஓகேங்களா? கீழடி வந்து நமக்கு யூனிட் 2ல் தமிழ் சொசைட்டியில் கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜ் பார்ட்டில் கவர் ஆகும். அதில் ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டி, பண்டைய தமிழ் சமூகத்தில் ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷனில் நமக்கு இந்த கொடுத்துருக்காங்க. அது கீழே கீழடி பாட்டு வரும், அரிக்கமேடு, அடிச்சநல்லூர், கீழடி இது எல்லாமே வரும். இப்போ இந்த எக்ஸ்கவேஷன் சைட்ஸை பற்றி வேறு ஏதாவது நம்ம நியூஸ் பேப்பரில் இது தவிர்த்து அந்த அரிக்கமேடு, அடிச்சநல்லூர், கீழடி தவிர்த்து சிலது வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறதாமே நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு கரண்ட் அஃபேர்ஸும் இதில் எல்லா டாபிக்ஸ்லையும் வந்து லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் அதுலேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷராக இருக்கீங்க, குரூப் 2 மெயின்ஸ் தான் என்னோட எய்ம், அந்த குரூப் 2 போஸ்ட் தான் என்னோட எய்ம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா இதை நீங்கள் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு நோட்டு போட்டு சிலபஸை TNPSC கொடுத்துருக்க சிலபஸ் அப்படியே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஒன்று ஒட்டிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பேஜில் ஒட்டிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு பேஜ் தள்ளி இந்த மாதிரி டீகோட் பண்ண சிலபஸை எடுத்து ஒட்டிக்கோங்க. இதையே படிங்க. 2 நாளைக்கு நீங்கள் வேறு எதுவுமே படிக்கலனாலும் பரவாயில்ல, இதையே படிங்க. அண்ட் வந்து ப்ரீவியஸ் இயரில் ஒரு ஒரு டாப்பிக்லேயும் நம்ம கொஸ்டின்ஸ் எந்தெந்த டாப்பிக்லேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாமே மோஸ்ட்லி குரூப் 1ல் கவர் ஆன டாபிக் தான், ஆகிற டாபிக் தான். ஓகேங்களா? அதில் ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் என்னென்ன கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி கேட்டிருக்காங்கன்றது எல்லாமே போட்டிருக்கோம். அதில் இந்தந்த இப்போ நம்ம குரூப் 2ல் எந்தெந்த டாபிக்ஸ்லாம் ரிலேட் ஆகுதோ அந்தந்த டாப்பிக்கில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஆர்டராக எழுதுங்க. ஓகேங்களா? எழுதிட்டு இதை நீங்கள் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக டைம் எடுத்துக்கிட்டு இந்த சிலபஸ்லேயும் இதில் இந்த சிலபஸ் ரிலேட்டடாக இது வரலையும் குரூப் 1லேயும் குரூப் 2லேயும் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை எடுத்து எழுதுங்க. அதுலேயே நீங்கள் வந்து ஒரு 20% ஆஃப் ஒர்க்கை நீங்கள் இங்கேயே முடிக்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு இங்கேயே ஒரு கிளியர் கட்டான ஐடியா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும்னு, எப்படி போகணும், எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி நம்ம அதில் வந்து நோட்ஸ் எழுதணும், எப்படி ப்ரெசன்டேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறோன்றதெல்லாம் நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு உங்களுக்கு இருக்க ஒரே டாஸ்க்கு 7 சப்ஜெக்ட்ஸ்க்கும் 7 நோட்டு போடணும். இந்த TNPSC கொடுத்துருக்க சிலபஸ் அந்த பேஸில் பேப்பரில் பேஸ்ட் பண்ணணும். இன்னொன்று இந்த மாதிரி டீகோட் சப்ஜெக்ட்டை டீகோட் பண்ணணும். நீங்களே பர்சனலாக பண்ணுங்கள். டவுட்னா இந்த பிடிஎஃப் வந்து ரெஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. இதோட பிடிஎஃப் நான் குரூப்பில் போடுறேன், டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? 7 சப்ஜெக்ட்ஸ்க்கு பண்ணியிருப்போம். இதை பாருங்கள். அதில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இப்போ நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கனாமினா அது கீழே பாருங்கள். இப்போ நியூ எக்கனாமிக் பாலிசினா இது வந்து நியூ எக்கனாமிக் பாலிசி ரிலேட்டடாக என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. And Reserve Bank of India and ஃபங்க்ஷனா reserve bank ரிலேட்டடாக இது வரலும் குரூப் 1லையோ குரூப் 2லையோ மற்ற DO எக்ஸாமோ என்னென்னலாம் மெயின்ஸ் எக்ஸாம் இருக்கோ அதில் என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை எடுத்து பாருங்கள். நம்ம ஆல்ரெடி வீடியோஸும் போட்டிருக்கோம், இல்லைனாலும் நீங்கள் தேடி பாருங்கள். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் TNPSC வெப்சைட்லேயே இருக்கும், நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். அப்போ ஒரு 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 டாப்பிக்குமான ஐடியா வந்து உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வருது, எந்த எந்த டாப்பிக்லாம் நமக்கு சிலபஸில் கவர் ஆகுதுன்றது எல்லாமே தெளிவாக புரிஞ்சிடும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை நீங்கள் மேக்ஸிமம் 1 வீக் கூட எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பண்ணிட்டாலே 20% ஆஃப் ஒர்க் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்ட மாதிரி தான். ஓகேங்களா? சரி பார்ப்போம். இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடி பார்ப்போம். என்னென்ன ரெஃபரன்ஸ் புக்கு எங்கே என்னென்ன ரெஃபர் பண்ணணும், ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆக போகுது என்னன்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? குரூப் 2Aவை பொறுத்தவரைக்கும் அதுக்கு தனியாக நம்ம ஒரு தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ பண்ணிடலாம். ஓகேங்களா? அதில் சில ஏரியாஸில் வந்து நிறைய புதுசாகவே ஆட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து நமக்கு RRB, SSC இது மாதிரி இதில் இருக்கிற ரீசனிங் பார்ட் தான் அதில் மோஸ்ட்லி கேட்டிருக்காங்க. சில ஏரியாஸ் மட்டும் கொஞ்சம் புதுசாக இருக்குது, இந்த அட்ரஸ் ஃபைண்ட் பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம். ஓகேங்களா? இதுக்கான மெட்டீரியல்ஸ் அந்த கிளாஸஸ் எல்லாமே நமக்கு சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிவிடும். ஓகேங்களா? மோஸ்ட் ப்ராப்ளி இந்த குரூப் 4 முடிஞ்சிட்டு நமக்கு ஜூன் 12th நமக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தராக டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. இப்போவே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். குரூப் 2 தான் உங்களோட மெயின், உங்கள் ஃபோக்கஸ் தான். நீங்கள் எதுக்கும் வெயிட் பண்ண தேவையில்ல. நீங்கள் இப்போவே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட ஓன் நோட்ஸ் தான் உங்களுக்கு கடைசியில் கை கொடுக்கும். இந்த மாதிரி ரிசல்ட் கொடுத்த எல்லாருக்குமே வந்து அந்த ஓன் நோட்ஸ் தான் நமக்கு கை கொடுத்து வச்சு. ஓகேங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் 172 ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆயிருக்காங்க இந்த குரூப் 2 அண்ட் 2A இந்த போஸ்டிங்கில். ஓகேங்களா? இதில் ஷியோர் ஷார்ட்டாக சொல்ல ஒரு 95% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட நோட்ஸை டிபெண்ட் பண்ணதால தான் நமக்கு அவ்வளோ சக்ஸஸும் கிடைச்சிது. அண்ட் வந்து நம்ம இவ்வளோ ரிசல்ட் கொடுத்ததுக்கான மெயின் ரீசனுமே வந்து அதுதான். ஓகேங்களா? நம்ம வெறும்னா வந்து மற்ற எல்லாரும் பண்ணுற மாதிரி வெறும்னா ஏதோ ஒரு கொஸ்டினை கொடுத்துட்டு அதை நீங்கள் படித்து அப்படியே மனப்பாடம் பண்ணி எழுதுங்கன்றதை வந்து நம்ம வந்து அந்த நம்ம என்கரேஜே பண்ண மாட்டோம். ஒரு டாபிக்னா அந்த டாப்பிக்கை ஃபுல்லாக அதை பற்றின பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணிட்டு அது என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க இது வரலும், அதுக்கு இதுக்கு முன்னாடி அந்த டாப்பர்ஸ் எப்படி ஆன்சர் எழுதியிருக்காங்க, அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லி அந்த டாப்பிக்கை உங்களுக்கு புரிய வைக்கணும். ஓகேங்களா? அதனால தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சுது. வெறும்னா கொஸ்டின் கொடுத்துட்டு கொஸ்டின் அதை படித்து எழுதுறதுல ஒரு யூஸுமே கிடையாது. அதே கொஸ்டின் வந்துச்சுன்னா ஓகே நல்லா எழுதலாம். பட் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் அந்த இப்போல்லாம் வர்றது கிடையாது. எல்லாமே இந்த அனலிட்டிக்கல் கொஸ்டின் நமக்கு புரிஞ்சு அதுலேருந்து எழுதுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் அப்ரோச் இருக்குது. அதனால் திரும்பியும் அந்த இதை பண்ணாதீங்க. இப்போ இந்த லாஸ்ட் குரூப் 2ல் எழுதி மிஸ் ஆனவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரீசன்ஸ் இருக்கும். அதை நீங்கள் அந்த ரிப்பீட் பண்ணாதீங்க. ஒரு டாபிக் எடுத்தால் அந்த டாபிக் ரிலேட்டடாக கொஞ்சம் பேசிக்கானதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கிட்டு சில கொஞ்சம் ஏரியாஸாக நம்ம இது பண்ணுற மக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டு மிச்சம் நீங்கள் ஓனாக எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம அப்கமிங் வீடியோஸில் எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக பார்க்கலாம். எப்படி ப்ரெசன்டேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நீங்கள் இந்த சிலபஸ் அண்ட் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு ஸ்கூல் புக்ஸில் எங்கே கவர் ஆகுதுன்றது வேர் டு ஸ்டடி இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் பாருங்கள். ஓகேங்களா? சிலபஸ் நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சொல்கிற மாதிரி இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த 1 வீக்குக்கு வந்து நீங்கள் இதுக்காக 1 வீக் ஸ்பெண்ட் பண்ணால் கூட பரவாயில்ல, அது ஒர்த்து. ஓகேங்களா? சிலபஸ்ஸு இதில் இது வரல ப்ரீவியஸ் இயரில் இந்த ஒரு ஒரு டாபிக் நேரம் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எப்போ எப்படி கேட்டாலும் உங்களுக்கு சிலபஸில் இருக்க டாபிக் கேட்டால் இதில் இந்த இடத்துல ரிலேட் ஆகுன்றதை சொல்ல தெரியும். அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.